Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஸ்ரீ அருணகிரிநாதர் அருளிய வேல் வகுப்பை தெரிந்து கொள்ளலாம். இந்த வேல் வகுப்பை தான் வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் வேல்மாறல் என தொகுத்து அளித்துள்ளார். பருத்த மலை சிறுத்த இடை வெழுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பனைக்க முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நீ களத்து முனை தெரிக்க வரமாகும். பழுத்த மது தமிழ் பழகை இருக்கும் ஒரு கவிப்புழவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும். பசித்தழகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்து திற நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும். சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். சுடற்பரிதி ஒளிப்பு நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். துதிக்கும் அடி அவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணை ஆகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை களர்க்கு நிகராகும். தளத்தில் உல கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். தனித்து வழி நடக்குமென திடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் அரு கடுத்திரவு பகற்றுணையதாகும். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குட சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமோடு சூடும். திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். திசைக்கிரியை முதற்குளிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அற விசைத்த திரவோடும். சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்தே இரு கடித்து விழி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்த நேனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாசன கண்ணினா ரடிகுமரி திரிபுரை பையி ரவி அமலை கௌரிகா மாக்சி சைவ சிங்காரி யாமலை பவானி கார்த்திகை கொற்றி.
திரியம்பகி அழித்த செல்வ சிறுவன் ஆறுமுகன் முருகன் நிருதர்கள் குழாந்தகன் செம்பொற்றிருக்கை வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மழை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இந்த அதிசக்தி வாய்ந்த ஸ்ரீ அருணகிரிநாதர் அருளிய வேல் வகுப்பை நாம் தவறாமல் பாராயணம் செய்தால் நமக்கு அனைத்து வித நன்மைகளையும் முருகன் அருள்வார். அதையும் இந்த கார்த்திகை மாதத்தில் தினமும் பாராயணம் செய்ய மிகவும் நன்று. இதுபோல ஸ்லோகங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.